ரகசிய ஒற்ற நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். கட்சியை விட்டு விலகி மீண்டும் கட்சியில் இணைந்த சேலம் அருளினியன் அவர்களுக்கு மிக முக்கிய பொறுப்பை சீமான் அவர்கள் வழங்கியிருக்கிறாரு. இது கட்சியை விட்டு விலகி இருக்கும் பலருக்கும் ஒரு ஊந்துகோல் அமைஞ்சிருக்கு. அவர்கள் மீண்டும் விரைவில் இணைவார்கள் அப்படின்னு சொல்லப்படுது. இது குறித்து தான் இந்த காணொலியில விரிவா பேச போறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி நாம் தமிழர் கட்சி அப்படிங்கிறது ஒரு கட்சி கிடையாது, அது ஒரு குடும்பம். அந்த குடும்பத்துக்குள்ள பல்வேறு விதமான பிணக்குகள் இருக்கலாம், சண்டை சச்சரவுகள் இருக்கலாம். ஆனா அவை அனைத்தையுமே முறியடித்து அந்த குடும்பம் ஒன்றுபட்டு இயங்கும் பொழுது ஒரு மாபெரும் வெற்றியை தேர்தல் அரசியல்ல அடைகிறாங்க. அதன் காரணமாக தான் வெறும் 1% இருந்த நாம் தமிழர் கட்சி இப்போ 16% வாக்குகளை எட்டி பிடிச்சிருக்காங்க அப்படிங்கிறத நம்ம கண்கூடாகவே பார்த்துட்டு இருக்கோம். அந்த வகையில கடந்த காலங்கள்ல நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் அவர்களுடைய ஒரு சில செயல்பாடுகளின் காரணமாக மனம் வருந்தி கட்சியை விட்டு ஒதுங்கி இருந்த பலரும் இப்போ மீண்டும் கட்சியில் இணையும் படலம் அப்படிங்கிறது தொடர்ந்து நடந்துட்டே இருக்கு. அதுலயும் சமீபத்துல சேலம் அருளினியன் அவர்கள் தன்னுடைய ஆதரவாளர்களோடு நாம் தமிழர் கட்சியில இணைஞ்சிருந்தாரு. அவர் தான் சீமான் எனும் ஆளுமை அப்படிங்கிற ஒரு புத்தகத்தையும் எழுதி உளவியல் ரீதியாக சீமான் அவர்கள் என்ன மாதிரி தமிழர்களை திராவிடத்தின் பிடியிலிருந்து தமிழ் தேசிய பாதைக்கு கொண்டு செல்றாரு அப்படிங்கிற ரேஞ்சில மிக விலாவாரியாக ஒரு புத்தகத்தை எழுதினவர். அப்படிப்பட்டவர் நாம் தமிழர் கட்சியை விட்டு விலகியது அப்படிங்கிறது நிச்சயமாகவே நாம் தமிழர் கட்சிக்கு ஒரு நெகட்டிவ் ஷேடை கொடுத்துருந்துச்சு. ஆனா இப்போ அவர் மீண்டும் கட்சியில் இணைந்த ஒரே வாரத்துல நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் அவர்கள் அவருக்கு கட்சியின் உயரிய பொறுப்பான கொள்கை பரப்பு செயலாளர் பதவியை கொடுத்திருக்கிறாரு. இது தொடர்பா நேற்றைய தினம் நாம் தமிழர் கட்சி சார்பில் வந்த அறிவிப்புல சேலம் மாவட்டம் ஆத்தூர் தொகுதி 78வது வாக்ககத்தை சேர்ந்த அருளினியன் அவர்கள் நாம் தமிழர் கட்சியின் மாநில கொள்கை பரப்பு செயலாளர்களில் ஒருவராக நியமிக்கப்படுகிறார் அப்படின்ட்டு ஒரு அறிவிப்பு. இது கட்சியின் அனைத்து மட்ட நிர்வாகிகள் மத்தியிலையும் மகிழ்ச்சியை ஏற்படுத்தியிருக்கு. அதை தாண்டி கட்சியை விட்டு விலகி இருக்கக்கூடிய பலருக்கும் ஒரு புதிய உத்வேகத்தை கொடுத்திருக்கின்ற அரசியல் ஆய்வாளர்கள் சொல்றாங்க. அந்த அளவுக்கு கட்சியை விட்டு வெளியேறி பல்வேறு விதமான விமர்சனங்களையும் அருளினியன் அவர்கள் சீமான் மேல வைத்திருந்தார். அப்படிப்பட்டவருக்கு கட்சியின் ஒரு உயரிய பொறுப்பான கொள்கை பரப்பு செயலாளர் பதவியை கொடுக்கிறாரு அப்படின்னா நிச்சயமாக இன்னும் உயரிய பொறுப்புல இருந்து விலகியவர்களுக்கும் நிச்சயமாக கட்சிக்குள் மீண்டும் வந்தா ஸ்ட்ராங்கான பொறுப்புகள் கிடைக்கும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை ஏற்பட்டிருக்கு. அதை தாண்டி இந்த மாதிரியான ஒரு நடவடிக்கை அப்படிங்கிறது சீமான் மீதான ஒரு நம்பகத்தன்மையையும் மக்கள் மத்தியிலையும் அதிகப்படுத்துகிறது அப்படின்ட்டு அரசியல் ஆய்வாளர்கள் சொல்றாங்க. அந்த அளவுக்கு தன்னை விமர்சித்தவர்களை கூட அனைத்து கட்சியின் வளர்ச்சிக்காக அவர்களுக்கு மிக முக்கிய பொறுப்பை வழங்கக்கூடிய சீமான் அவர்கள் நிச்சயமாகவே ஒரு ஆக சிறந்த ஆளுமையாக மிளிர்கிறார் அப்படிங்கிறதுல மாற்று கருத்து இல்ல. இனி வரக்கூடிய நாட்களையும் நாம் தமிழர் கட்சியிலிருந்து கடந்த காலங்களில் பிரிந்த பலரையும் கட்சியின் மிக முக்கிய பொறுப்புகளை பார்க்கலாம் அப்படிங்கிறது தான் நாம் தமிழர் கட்சியின் வட்டாரங்கள் சொல்லக்கூடிய செய்தியா இருக்கு. இது நிச்சயமாகவே ஆளும் திமுகவுக்கு ஒரு பேரிடியாக தான் பார்க்கணும். ஏன்னா சீமான் அவர்களுடைய கட்சியை எப்படியாவது அடித்து நொறுக்கி கட்சியில் இருக்கக்கூடிய அனைவரையும் வெளியில எடுத்துடணும்ட்டு ஆபரேஷன் சீமான்ட்டு களமிறங்கிய திமுகவுக்கு எதிராக சீமான் அவர்களுடைய இந்த மாதிரியான நகர்வுகள் அப்படிங்கிறது ஒரு ஆக சிறந்த பதிலடியாகவே பார்க்கப்படுது. எது எப்படியோ தமிழ்நாட்டு அரசியல் களத்துல நாம் தமிழர் கட்சி தங்களிடமிருந்து பிரிந்தவர்களை மீண்டும் இணைத்து ஒரு உயரிய இடத்தை அடையணும் அப்படிங்கிறது தான் அனைத்து உலக தமிழர்களின் எண்ணமாகவும் இருக்கு. நன்றி, வணக்கம்.